வணக்கம். savukku Sankar அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோவை மாவட்ட காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். எதுக்காக கைது செய்திருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது, அவதூறு பேசினார், அரசுக்கு எதிராக பேசினார், காவல்துறையை பற்றி காவல்துறையில் இருக்கிற பெண் அதிகாரிகள் குறித்தெல்லாம் அவதூறாக பேசிவிட்டார் என்றெல்லாம் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் அங்கங்கே இப்போது கசிந்து கொண்டிருக்கிறது. திடீர்னு அதிகாலையில் போய் கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணிட்டு வருகிற போது அந்த வாகனம் வேற விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதிலே அவருக்கு எதுவும் ஆகவில்லை, அவர் நன்றாகத்தான் இருக்கிறார். சில காவலர்கள் அடிபட்டு இருக்கிறார்கள், அவர்களை நாங்கள் மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறோம் என்றும் காவல்துறை தரப்பிலே ஒரு செய்தி சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதுக்காக இவ்வளவு வேக வேகமாக இப்படி ஒரு மனிதரை இந்த அரசு கைது செய்யுது? ஒரே ஒரு கேள்வி நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி என்னன்னா, savukku Sankar அவர்கள் மீது இப்படி ஒரு வழக்கு இருக்கிறது, உங்கள் மீது நாங்கள் வழக்கு பதிவு செய்திருக்கிறோம், நீங்கள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று கூப்பிட்டால் வரமாட்டேன் என்று சொல்லி வெளிநாட்டிற்கு ஓடிவிடக்கூடிய நபரா அவர்? ஓடிவிடுவாரா? இல்லை அவர் வெளிநாட்டுக்கு ஓடிவிடுகிற அளவிற்கு நம்முடைய சிஸ்டம் ரொம்ப பலகீனமாக இருக்குதா? விட்டுருவோம் அவரை? வழக்கு உங்கள் மேல் பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னால் அவரே வரப்போறார் காவல் நிலையத்திற்கு, அவருடைய வழக்கறிஞரோடு வருவார், சட்டப்படியாக என்ன நடக்க வேண்டுமோ அதை நடத்தி கொண்டு போவார்கள், நீதிமன்றத்திற்கு போவார்கள், நீதிமன்றம் அவரை குற்றவாளி என்று சொன்னால் தண்டனை அனுபவிக்கப் போகிறார், இவ்வளவுதானே. ஆனால் ஒரு அரசு தன்னுடைய மொத்த அரசு எந்திரத்தையும் பயன்படுத்தி காவல்துறையிலே வேலையே இல்லையா? காவல்துறைக்கு ஒண்ணுமே புரியலையே. காலங்காத்தால் அந்நேரத்துக்கு போய் ஒரு பத்திரிகையாளரை போய் ஒரு ஊடகவியலாளரை போய் கைது செய்வதற்கு அவ்வளவு பெரிய படை திரட்டி கொண்டு போய் அங்கே போய் ஒரு பெரிய தீவிரவாதி ஒருவரை, ஒரு பயங்கரவாதியை பிடித்துக் கொண்டு வருவதைப் போல கைது செய்து கொண்டு வந்து கொண்டிருப்பது என்பது தமிழ்நாடு காவல்துறைக்கும் அந்த காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற இந்த நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் கேவலமாக இல்லையா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. என்ன காரணத்துக்கு அரசை விமர்சித்து அரசு செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டி அரசினுடைய பாதை வேறு திசையிலே நகர வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிறவனை எல்லாம் நாங்கள் கைது செய்வோம் என்கிற நிலையை எடுத்துவிட்டால் இந்த அரசு அழிய போகிறது, இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிற திமுக என்கிற கட்சி அழிய போகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு. எதற்காக இந்த கைது? savukku Sankar ஆபாசமாக பேசுகிறார், savukku Sankar அவதூறு பேசுகிறார். நான் கேட்கிறேன், அவதூறு பேசுகிற அத்தனை பேர்த்தையும் கைது செய்கிறீங்களா? இதே தமிழ்நாடு காவல்துறை, இந்த ஸ்டாலின் தலைமையிலான காவல்துறை, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த துரைமுருகன் மீது இப்படித்தான் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கை நடத்தினாங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்த தமிழ்நாடு அரசினுடைய தலையிலே குட்டு வைத்தார்கள். பேசுகிறவனை எல்லாம் சமூக வலைதளங்களிலே பேசுகிறவர்களை எல்லாம் கைது செய்வது என்று தொடங்கிவிட்டால் எங்கே இருக்கிறது நிரப்புவதற்கு சிறை என்கிற கேள்விதான் நீதிபதிகளினுடைய கேள்வியாக இருக்கிறது. இது யாராவது செய்வாங்களா? கருத்துரிமைக்கு எதிராக தொடுக்கப்படும் போர் இல்லையா இது? இது ஒரு பேர் அவலம், பேர் ஆபத்து இல்லையா? இன்றைக்கு ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்க ஆபத்து இல்லையா? இதை குறித்து கேள்வி கேட்க வேண்டியவர்களுமே அரசுக்கு ஆதரவான நிலையிலே பேசிக் கொண்டிருப்பது என்பது ரொம்ப வேற வேதனையானது, வருந்தத்தக்கது. சிலர்லாம் வந்து சவுக்கு சங்கருக்கு அப்படித்தான் வேணும், சவுக்கு சங்கருக்கு சவுக்கு சங்கரை இன்னொருத்தரும் சம் எக்ஸ் ஆர் ஒய், அவருக்கும் நமக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம், அவருக்கும் நமக்கு கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம், அவருக்கும் நம்மளுக்கும் ஆயிரத்தி எட்டு சிக்கல்கள் இருக்கலாம். ஆனாலும் கூட இன்றைக்கு சவுக்கு சங்கரின் மீது தொடுக்கப்படுகிற இந்த தாக்குதல் என்பது தமிழ்நாட்டிலே இந்த அரசு செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டுகிற எல்லார் மீதும் நாளை தொடுக்கப்படும்.
நாம் எல்லாரும் அது தயாராகிக்கணும். இல்லையா திமுகவை போய் இப்போ திமுகவினுடைய கால் பிடித்து கிடக்கிறார்கள் பாருங்க, சில ஊடகவியலாளர்கள் என்கிற பேரில், சில யூடியூபர்கள் என்கிற பேரில் சில பேர் இருக்கிறார்கள். அந்த மாதிரி போயிடணும். அந்த வேலையை செஞ்சுட்டு போனோம்னா ஒரு ஆபத்தும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த அரசு செய்கிற, ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு செய்கிற தவறுகளை தட்டி கேட்கிற ஒவ்வொருவனுக்கும் இந்த நிலை வரும். இன்றைக்கு இந்த நிலையை எதிர்த்து நாம் குரல் கொடுக்க வேண்டும், போராட வேண்டும். ஏன் ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரும் மௌனம், பெருமௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்? சிலர்லாம் கரெக்டு தான், அவனை கைது தான் பண்ணணும், இதை பேசுவதற்கு நீ எதுக்கு ஊடகவியலாளராக இருக்க வேண்டும்? உங்களுக்கு நீ எதுக்கு அதுக்கு அந்த இடத்துக்கு தேவையே இல்லையே. ஊடகவியலாளர்கள், செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் நிரந்தர எதிர்க்கட்சிகள். இதே savukku Sankar அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்த போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை விமர்சிக்கவில்லையா? வேறு எவரையும் விட மிக கொச்சையாக கேவலமாக விமர்சித்துண்டு. அதையெல்லாம் தாண்டி எனக்கு தனிப்பட்ட முறையிலே savukku Sankar, நான் நாம் தமிழர் கட்சியில் செயல்பட்ட காலத்திலே நான் வெளியேறுவதற்கு முதல் முதல் ட்வீட் போட்டவரே savukku Sankar தான். எனக்கும் அவருக்கும் அதில் ஒரு பிரச்சனையாச்சு. seeman கூட அதை சுட்டிக்காட்டியெல்லாம் பேசினார் பிறகு கொடுத்த பேட்டிகளில். பிறகு seeman அவரோடு உறவாடினார், அது வேற. ஆனால் அன்றைக்கு எல்லாம் எதிராகத்தான் செஞ்சாங்க. கருத்து மாறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கோபம் தாபங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கு அந்த மணி அவர் சவுக்கு சங்கருங்கிறதே விட்டு ஒரு எக்ஸ்ஆர் ஒயின்னு வச்சுக்கோங்க, அவர் மீது இந்த அரசு தொடுக்கிற தாக்குதல் சரியானதா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. சவுக்கு சங்கருடைய அலுவலகத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள் மீது அங்கங்க அங்கங்க வேற வேற விஷயங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. கேவலமா இல்லையா? இது ஒரு மாஃபியா கேங் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான். படிச்ச ஐபிஎஸ் அதிகாரிகள் உட்கார்ந்து கொண்டிருக்கிற காவல்துறையை வச்சு இந்த வேலையை செய்ய வைக்கிறீங்களே, அந்த அதிகாரிகளுக்கும் இது அவமானம் இல்லையா? நான் கேட்கிறேன், ஒரே நாள்ல சவுக்கு சங்கருடைய அலுவலகத்துக்குள்ளே இருந்த அத்தனை பேரும் குற்றவாளிகள் என்று கண்டுபிடித்து விட்டதா இந்த காவல்துறை? எல்லாரையும் ஒரு ஒருத்தராக தேர்ந்தெடுத்து அவனோட பர்சனல் காலெல்லாம் போய் ட்ரேஸ் பண்ணி அவன் யார் கூட பேசுறான், எந்த பொண்ணு கூட பேசிட்டு இருக்கான், அந்த பொண்ணை என்னையா கேவலம் இது, இது என்ன கேவலம், இது அரசு நடக்குதா, இது வேற ஏதாவது நடக்குதா இதுல? இன்னும் இதை பேசவே மாட்டோமா? இதையே இது மிக கேவலமான மிக அருவருக்கத்தக்க முறையிலாக இந்த நாட்டினுடைய சட்டத்தை பயன்படுத்துகிற வேலையை இவர்கள் செய்கிறாங்க. நீங்கள் அந்த பசங்களை கைது பண்ணது, அலுவலகத்தை வேலை செஞ்ச பசங்களை கைது பண்ணது, சவுக்கு சங்கரை வந்து தலைமறைவாகி விட்டார் என்று செய்தி கசிவிட்டது. இங்கிருந்து அவ்வளவு காவலர்களை விட்டு அங்கே போய் கைது பண்ணிட்டு வந்து இன்றைக்கு எதற்காக நீங்கள் கொண்டு போய் சிறையில் வைக்கிறீங்க? நான் சொல்லுகிறேன், இந்த சிறையில் இருக்கிற நேரத்தில் அவருடைய உயிருக்கு ஏதாவது பாதிப்பு வந்து விட்டது என்று சொன்னால் ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டும். சொல்லணுமில்ல. உங்கள் உங்களுடைய குடும்பத்தை என்ன இப்ப தவறான செய்திகளை பேசிவிட்டார். யாரு சரியான செய்தி மட்டுமே பேசுகிற ஊடகம் ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு ஊடகத்தின் பேரை சொல்லுங்க, இந்த ஊடகம் சரியான செய்திகளை மட்டும்தான் பேசியிருக்கிறது என்று சொல்லி. நீங்கள் வைத்திருக்கிற ஊடகங்களைப் போல பொய் பேசுகிற ஊடகம் ஒன்று உண்டா? நான் கேட்கிறேன், இதே திமுக ஆட்சி அமைஞ்சோடனே ஒரு இந்த விளையாடுகிற நபர், இந்த வீடியோ கேம்ஸ் ஏதோ விளையாடுற ஒரு நபர், அவர் யூடியூப்ல இருந்து கொண்டு இந்த யூடியூபர் மதன் நினைக்கிறவருடைய பேர், அவரை போய் வேட்டையாடுற மாதிரி கைது பண்ணீங்க. அவருடைய மனைவியெல்லாம் கொண்டு போய் கேவலப்படுத்தி நீங்க செய்திகளை பரப்பி விட்டீங்க. எதற்காக அவரை கைது பண்ணீங்க? அவர் வந்து இந்த விளையாட்டுல கெட்ட வார்த்தை பேசுறாரு, அது என்னென்னமோ ஒரு காரணம் சொன்னீங்க. அப்புறம் பத்து நாள் கழிச்சு பார்த்தா எல்லா அரசியல் தலைவர்களையும் தமிழ்நாட்டினுடைய எல்லா மக்களையும் அந்த சொல்ல முடியாத அவ்வளவு கேவலமான கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகிற யூடியூபர் உங்க பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்கிறான்.
இது என்னது இது? அப்போ உங்களை உங்க நீங்க என்ன சொன்னாலும் உங்களை ஆதரிச்சுட்டு ஒருத்தர் இருந்தான்னா அவன் எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். ஜாஃபர் சாதிக்கு மாதிரி போதைப் பொருள் கூட கடத்திக்கலாம், அவனையும் கூட நீங்க கண்டுபிடிக்க மாட்டீங்க. சிந்தட்டிக் ட்ரக்ஸ் பயன்படுத்தி விஆர் மாலில் செத்து போனான் பாருங்க, அங்க ட்ரக்கை கொண்டு வந்தவன் யாரு, அதுக்கு இவனுக்கு சம்பந்தம் இருக்கா, அவன் நம்ம கட்சிக்காரனானு கூட உங்களுக்கு கவலை இல்லை, காவல்துறை இதெல்லாம் பார்க்காது. ஆனா இந்த யூடியூப்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறவர் அவர் அவதூறாக பேசிவிட்டு அவதூறாக பேசிவிட்டால் வழக்கு போடு, வழக்கில் அவர் அவதூறு பேசியது அவதூறு என்று சொன்னால் நீதிபதிகள் அவருக்கு தண்டனை கொடுக்கட்டும், தண்டனை அவர் அனுபவிப்பார். நீ யார் காவல்துறையை விட்டுவிட்டு கைது பண்ணி கொண்டு போய் சிறையில் அடைப்பதற்கு? இது கேவலம் இல்லையே. இது எங்கே இது எங்கே இருக்கிறது ஜனநாயகம்? இது எவ்வளவு நாள் கேட்காமலே எல்லாரும் கடந்து போக போறோம். இதுல ஜனநாயகம் எல்லாம் ஒரு துளியும் இல்லை. நான் சொல்லுகிறேன், பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்றானே பாரதி. இங்கே பேய் அரசு ஆளுகிறது. இந்த சாத்திரங்கள் புதைக்கப்பட்ட பிணங்களை கூட தோண்டி எடுத்து தின்கிற கேடு கட்ட கேவலமான வேலையை பார்க்கிறார். இன்றைக்கு சவுக்கு சங்கரை கைது செய்தது சரிதான், ஆ அவனுக்கு அப்படித்தான் வேண்டும் என்று குதூகலிக்கிறவர்களுக்கும் நான் சொல்லுகிறேன், நாளைக்கு எனக்கும் வரும், நாளைக்கு உங்களுக்கும் வரும், எல்லாரையும் இவன் வேட்டையாடுவான். கருணாநிதியின் ஆட்சி காலத்தில் இப்படித்தான் செய்தார்கள், யாரும் மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நாம் ஏன் வந்து அந்த குரலை எழுப்பவே முடியவில்லை? அத்தனை இளைஞர், முத்துக்குமார் என்கிற இளைஞன் தன்னுடைய உடம்பிலே நெருப்பை வைத்து மாண்டு விழுந்தான். ஆனாலும் கூட அந்த குரல் அன்றைக்கு பரவவில்லை. காரணம் என்ன? இதோ இந்த அடக்குமுறை தான். அதுதானே வேற வேற வடிவம் எடுக்குது, அதுதானே நாம் தமிழர் கட்சி துரைமுருகன் மேலே போகுது, அதுதானே பாரிசாலன் மேலே போய் வழக்கா மாறுது, அதுதானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing நிர்வாகிகள் மீது வழக்காக மீண்டும் மீண்டும் போட்டு கைது செய்யப்படுகிறது, அதுதானே அதிமுகவினுடைய அமைச்சரை கைது செய்து கொண்டு போனது. அப்ப நீ என்ன வேணா செய்வ, நீ என்ன வேணா உன்னுடைய காவல்துறையை வச்சு செய்து கொண்டே இருப்பாய், எல்லாரும் பார்த்து கொண்டு அமைதியாக சாட்சிகளாக இருப்பார் என்று சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அது நடக்க போறதில்லை. பல பேர் மீண்டும் மீண்டும் இப்ப கேட்கறாங்க, அவ்வளவுதான் சவுக்கு மீடியா முடிந்ததா, savukku Sankar முடிந்தாரா, சவுக்கு சங்கரனுடைய எரா முடிந்ததா என்று பேசு. நான் சொல்லுகிறேன், திமுகவினுடைய எரா முடிவதற்கான தொடக்க புள்ளி இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. நீங்க இப்போ சவுக்கு சங்கருங்கிற ஒரு சாதாரண தனி மனிதன் ஒரு பெரும் தாக்கத்தை தமிழ் மண்ணிலே எந்த நாட்டிலும் எங்கேயும் தமிழ் மண்ணிலே ஏற்படுத்த முடியாது, அது முடியாது. ஆனால் அவர் மீது ஒரு சில அன்பர்கள் இருக்கலாம், அவருக்கு சில அன்பு செலுத்தவங்களா இருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்றைக்கு தொடுத்திருக்கிற போர் என்பது ஊடகவியலாளர்கள் மீது, கருத்துரிமையின் மீது நீங்கள் தொடுத்திருக்கிற போர். ஸ்டாலின் அவர்களே, உங்கள் போர் என்பது கருத்துரிமைக்கு எதிரான யுத்தம். ஜனநாயகத்தில் நீங்கள் இப்படி ஒரு ஆட்டத்தை போடுகிறீர்கள். பல சர்வாதிகாரிகளே இப்படியான ஆட்டங்களை போட்டு காணாமல் போயிருக்கிறான். ஹிட்லரை, முசோலினியை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்னும் பல சர்வாதிகாரிகள் உலகம் முழுக்க அவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் காலம், வரலாறு சரியான தீர்ப்பை அவர்களுக்கு எழுதியிருக்கிறது. உங்களுக்கும் தீர்ப்பு எழுதுகிற நாள் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்படியான வேலைகளை முதலில் நிறுத்துங்கள். பாரதிய ஜனதா கட்சி கருத்துரிமைக்கு எதிரான கட்சி, கருத்துரிமைக்கு எதிரான கட்சி என்று திமுகவும் திமுகவை சார்ந்தவர்களும் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மை, நீங்கள் எந்த வகையிலே மாறுபட்டவர்கள்? பாரதிய ஜனதாவை விட நீங்கள் மேம்பட்டவரா? பாரதிய ஜனதாவை விட கேடுகட்டவர் நிலையிலே அல்லவா நீங்கள் இருக்கிறீங்க? நீங்க பாரதிய ஜனதாவை போய் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. கம்யூனிஸ்டுகள் வாய் திறக்க மாட்டீங்கல்ல. சவுக்கு சங்கரனுடைய கைதுக்கு மறந்து கூட வாய் திறந்துடாதீங்க. அடுத்த தடவை கூட்டணி ரெண்டு சீட் கம்மியா போயிடும்.
எந்த கட்சியும் விடுதலை சிறுத்தை பேச மாட்டீங்க, மதிமுக பேச மாட்டீங்க, எல்லாரும் கைது ஆகட்டும்னு நினைக்கிறீங்க. அப்புறம் நீங்கள்லாம் ஒரு நாளைக்கு உங்க மேல ஏதாச்சும் ஒரு தாக்குதல் நடக்கல ஒடியாருவீங்க பாருங்க, கருத்துரிமைக்கு எதிராக தாக்குதல் நடந்து விட்டது என்று. அன்றைக்கு எவனும் பேசக்கூடாது, அப்படித்தான் நிலை வந்து சேரும். ஆனால் கெட்ட வாய்ப்பாக அன்றைக்கும் நாங்கள் பேசுவோம், அன்றைக்கும் நான் பேசுவேன். இந்த கருத்துரிமைக்கு எதிராக அரசு எடுக்கிற எந்த நடவடிக்கைக்கும் யாரும் துணை போகக்கூடாது. இது இன்றைக்கு savukku Sankar மீது எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கை என்பது ஜனநாயக விரோதமானது, கருத்துரிமைக்கு எதிரானது, மிக மோசடியான நடவடிக்கை. மிக விரைவிலே நீதியரசர்கள் அவருக்கு விடுதலை கொடுத்து அவரை வெளியே அனுப்ப வேண்டும். இந்த காவல்துறை இப்போ புதுசாக வேற செஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்க விடுதலை கொடுத்தா நீதியரசர்கள் விடுதலை செஞ்சாங்கன்னா அந்த வாசலையே வச்சு மீண்டும் கைது பண்றது வேற வழக்கு போட்டு. இது நீதிபதியையும் சேர்த்து அவமதிக்கிற வேலை, நீதிபதியையே கேவலப்படுத்துகிற வேலை இந்த வேலை. அதையும் செய்கிறார்கள் இவர்கள், அதையும் செய்ய தயாராகத்தான் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் இன்றைக்கு செய்திருப்பது ஒரு மிகப்பெரிய தவறு. தயவு கூர்ந்து எந்த தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் என்னை விமர்சித்தார், அவர் உன்னை விமர்சித்தார் என்கிற காரணத்திற்காக இந்த குற்றத்திற்கு துணை போக வேண்டாம் என்று மற்றவர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவு கூர்ந்து இதுக்கு துணை போகாதீங்க. இதுக்கு துணை போனீங்கன்னு சொன்னா நாளைக்கு இந்த நிலை உங்களுக்கும் வரும், எனக்கும் வரும். அன்றைக்கு பேசுவதற்கு ஆள் இருக்கு. ஜெர்மனி நாட்டிலே இருக்கிற ஒரு வாசகம் ஒன்றை சொல்லுவார்கள், ஒரு கம்யூனிஸ்ட் பாடியதாக அந்த கவிதையை சொல்லுவார்கள். ஆனால் யார் பாடினார் என்பது தெரியவில்லை. அந்த கவிதையினுடைய பொருள் மிக நுட்பமானது, மிக தேவையானது. ஜெர்மனியிலே ஹிட்லர்னுடைய படைகள் எல்லாரையும் கம்யூனிஸ்டுகளை, யூதர்களை, கிறிஸ்துவர்களை எல்லாம் சிறைப்படுத்தி மிக கொடூரமாக சித்திரவதை செய்து கொண்டிருந்த போது அங்கே எழுதப்பட்ட கவிதையாக அந்த கவிதை சொல்லப்படுவதுண்டு. இதோ ஹிட்லர் யூதர்களை கொன்றான், நான் தட்டி கேட்கவில்லை, ஏனென்றால் நான் ஒரு யூதன் அல்ல. ஹிட்லர் கிறிஸ்தவர்களை கொன்றான், நான் தட்டி கேட்கவில்லை, ஏனென்றால் நான் ஒரு கிறிஸ்தவன் அல்ல. ஹிட்லர் கம்யூனிஸ்டுகளை கொன்றான், நான் தட்டி கேட்கவில்லை, ஏனென்றால் நான் கம்யூனிஸ்ட் அல்ல. ஐயோ, ஹிட்லர் படை என்னை கொல்ல வருகிறது, தட்டி கேட்க யாருமே இல்லை என்று அந்த கவிதை முடியும். அதுதான் நிலைமை. இன்றைக்கு savukku Sankarukku நடக்கிறது, நாளைக்கு உங்களுக்கும் எனக்கும் நடக்கும். எனவே கருத்துரிமையின் மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற அத்தனை பேரும் ஒரே குரலில் இந்த அரசுக்கு எதிரான முழக்கத்தை நாம் எழுப்ப வேண்டும். இவர்கள் செய்திருக்கிற இந்த வேலை மிக தவறானது. நீதியரசர்கள் savukku Sankar அவர்களை விடுதலை செய்வார்கள் என்பது நமக்கு தெரியும். savukku Sankarுடைய அலுவலகத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற அந்த இளைஞர்கள் மீது இன்றைக்கு புனையப்பட்டிருக்கிற அந்த பொய் வழக்குகளும் முறியடிக்கப்பட்டு அவர்களும் மீண்டு வருவார்கள். மீண்டு வந்து இந்த நடந்து கொண்டிருக்கிற திமுகவின் காட்டாட்சி தர்பாருக்கு எதிராக ஒரு ஜனநாயக யுத்தத்தை பிரகடனப்படுத்துவார்கள் என்கிற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிறது. நாம் வலிமையாக அந்த யுத்தத்தை ஏற்கனவே பிரகடனப்படுத்தி இருக்கிறோம். ஜனநாயக ரீதியாக திமுகவினுடைய ஆட்சி தூக்கி வீசுகிற அந்த நாளை நோக்கி நாம் நகர வேண்டும். இன்றைக்கு இவர்கள் செய்திருக்கிற இந்த வேலை மிக கொடூரமான வேலை. மக்கள் மத்தியிலே இவர்களுடைய உண்மை முகம் தோலுரிக்கப்பட்டிருக்கிறது. நாம் மக்களிடம் இந்த செய்தியை மீண்டும் மீண்டும் கொண்டு போய் சேர்ப்போம். அனைவரும் மனதளவில் savukku Sankarai ஆதரிப்போம், அவருடைய விடுதலைக்கு குரல் கொடுப்போம். வாழ்த்துகள். வணக்கம்.